தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நீலகிரி வரும் சுற்றுலா வாகனங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுப்பாடுகள் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வர இருக்கிறது. நீலகிரியில் நள்ளிரவு முதல் அமலாகும் புதிய கட்டுப்பாடுகள் தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நீலகிரிக்கு வரும் சுற்றுலா வாகனங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரியில் சுற்றுலா வாகனங்களுக்கான புதிய கட்டுப்பாடுகள் ஜூன் மாதம் இறுதி வரை அமலில் இருக்கும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு ஊட்டியில் இருந்து செய்தியாளர் சிவா இணைகிறார். வணக்கம் சிவா, அது குறித்தான விவரம்.
மாலதி, நீலகிரி மாவட்டத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுப்படி கடந்த மே மாதம் 7ஆம் தேதி முதல் நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களுக்கு இ-பாஸ் கட்டாயமாக்கப்பட்டது. தற்போது வரை விண்ணப்பிக்கும் அனைத்து சுற்றுலா வாகனங்களுக்கும் இ-பாஸ் வழங்கப்பட்டு வரும் நிலையில் நாளை முதல், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஜூன் இறுதி வரை திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை நாள் ஒன்றுக்கு 6000 சுற்றுலா வாகனங்களும் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய கிழமைகளில் 8000 சுற்றுலா வாகனம் மட்டுமே நீலகிரி மாவட்டத்திற்குள் அனுமதிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் மேலும் ஒரு கட்டுப்பாட்டை கடந்த மாதம் விதித்துள்ளது. அதன்படி ஏப்ரல் 1ஆம் தேதியான நாள் முதல், அதாவது இன்று 12 மணி முதல் இரவு 12 மணி முதல் சுற்றுலா பயணிகள் வாகனங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் முதலில் விண்ணப்பிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களுக்கு மட்டுமே இ-பாஸ் வழங்கப்பட்டு அனுமதிக்கப்படும். ஆனால் இந்த கட்டுப்பாடு நீலகிரி மாவட்ட பதிவெண் கொண்ட வாகனங்களுக்கு, ஆம்புலன்ஸ் போன்ற அவசரகால வாகனங்கள், சரக்கு வாகனங்களுக்கு இல்லை என்றும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. நள்ளிரவு முதல் இந்த கட்டுப்பாடுகள் அமலுக்கு வரவுள்ள நிலையில் நீலகிரி மாவட்டம் எல்லையில் உள்ள கல்லாறு, குஞ்சப்பனை, முள்ளி, கக்கநல்லா, பாட்டவயல், சேரம்பாடி, நாடுகாணி உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட சோதனை சாவடிகளில் இ-பாஸை தீவிரமாக சோதனை செய்து வாகனங்களை அனுமதிக்கத்தக்க தேவையான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மாலதி.
சிவகுமார், நீலகிரியில் இ-பாஸ் விதிக்கப்பட்டுள்ள இந்த கட்டுப்பாடுகள் குறித்து கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.